வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் உலகம் எப்படி தோன்றியது அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். நான் ஒரு கதை மூலமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் நண்பர்களே. ஒரு குரு இருந்தார். அவர்கிட்ட ஒரு நூறு சீடர்கள் இருந்தாங்க. நூறு சீடர்கள்னா ஒவ்வொரு விதமான சீடர்கள் இருப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். நல்லா படிக்கிறவனும் இருப்பான், சுமாராக படிக்கிறவனும் இருப்பான், ரொம்ப படிக்காதவனும் இருப்பான். அதை போல் குருகுலத்திலையுமே அந்த ரிஷிக்கிட்ட பல விதமான சீடர்கள் இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொன்னால் புரியாது. அதனால் குரு அவங்கவுங்க பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி இந்த உலகம் எப்படி தோன்றுச்சுன்னு சொல்ல போகிறார். குருநாதா, இறைவனிடத்திலிருந்து, ஆத்மானிடத்திலிருந்து, பிரம்மத்திலிருந்து, இறைவனிடத்திலிருந்து எப்படி இந்த உலகங்களெல்லாம் தோன்றியது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த குருநாதர் சொல்கிறாரு, ஒரு தாய்கிட்ட இருந்து குழந்தை பிறப்பது போலையப்பா அப்படின்னார். ஒரு அம்மா கிட்ட இருந்து குழந்தை எப்படி பிறக்குதோ அதை போல அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனான பிரம்மத்துக்கிட்ட இருந்து, ஆத்மா கிட்ட இருந்து இந்த உலகங்களெல்லாம் தோன்றியதப்பா அப்படின்னார். இதை கேட்டதையுமே பரம சந்தோஷம் ஒரு ஐம்பது சீடர்களுக்கு. ஆஹா அப்படின்ட்டு போயிட்டாங்க எந்திரிச்சு ஐம்பது பேர். அப்போ அதில் கொஞ்சம் பிரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட் என்ன பண்ணா, ஏன் சுவாமி, இறைவன்னு சொல்லக்கூடிய ஆத்மா பிரம்மம் பிரிக்க முடியாத ஒரே ஏகமாக இருக்கிற ஒரு பொருளாச்சே, அதை போய் நீங்கள் கண்டப்படுத்திட்டீங்களே, பிட்டா பண்ணிட்டீங்களே. அம்மா இருக்கிற இடத்துல குழந்தை இல்லை, குழந்தை இருக்கிற இடத்துல அம்மா இல்லை. அப்போ பிரம்மன் ரெண்டு ஆச்சே. நீங்க சொல்ற பிரகாரம் பார்த்தா அம்மா இருக்கிற இடத்துல குழந்தை இல்லை, குழந்தை இருக்கிற இடத்துல அம்மா இல்லை. அப்போ அப்படி பார்க்கும்போது பிரம்மத்திலிருந்து உலகங்கள் உலகம் தோன்றுச்சுன்னா பிரம்மம் ஒரு இடத்துல இருக்கு, உலகம் ஒரு இடத்துல இருக்குன்னு ஆகி போகுமே அப்படின்னு சொல்லி அவன் கேட்டது நியாயம்தான் ஒத்துக்கிட்டு அவனுக்கு புரிகிற மாதிரி அடுத்த ஸ்டேஜ் சொல்ற. பாலே தயிர் ஆனது போலையப்பா அப்படின்னார். பால் எப்படி பெறையூத்துனா தயிர் ஆகுதோ அதை போலையப்பா பிரம்மத்திலிருந்து ஆத்மாவிலிருந்து உலகம் தோன்றியது, உற்பத்தியாச்சு அப்படின்னார். இப்போ கண்டப்படல, ரெண்டு ஒன்றாக இருக்குது, பாலே தயிரா மாறி இருக்கு அப்படின்னு. அதை கேட்ட சீடர்கள் ஒரு பத்து முப்பது பேர் போயிட்டாங்க. சந்தோஷம், ஆஹா இப்போ ரெண்டுமே இருக்கு, கண்டப்படலன்னு.
அதில் கொஞ்சம் பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட் கேட்டான், சுவாமி பாலே தயிரானது போல அப்படின்னு சொன்னீங்கன்னா பால் கெட்டு போய்த்தானே தயிராச்சு, பால் கெட்டு போய்த்தானே தயிராச்சு சுவாமி. இப்போ நீங்கள் சொல்கிற பிரகாரம் பார்த்தா பிரம்மம் கெட்டு போய் இந்த உலகம் ஆயிருச்சா சுவாமி அப்படின்னு கேட்டான். அப்படின்னு கேட்டதையும் குருநாதர் புரிஞ்சிட்டார். ஓ, இவனுக்கு கொஞ்சம் பிரில்லியன்ட் போல் இருக்குது, இவனுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு போட்டு, நூலே வஸ்திரமானது போலையப்பா அப்படின்னார். அதாவது நூலே எப்படி ஷர்ட் ஆச்சோ, ஒரு ஃபேண்ட் ஆச்சோ, ஒரு சேலையாச்சோ, ஒரு ட்ரெஸ் ஆச்சோ, அது போல நூலே வஸ்திரமானது போல பிரம்மமே பிரபஞ்சமாயிருக்குதப்பான்னார். இதை கேட்டு ஒரு பாக்கி இருந்த பதினஞ்சு பேரும் போயிட்டாங்க சந்தோஷம்னு. ஒரு அஞ்சே சீடர்கள் தான் பாக்கி இருந்தாங்க. அந்த பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் கேட்டான், சுவாமி நீங்க சொன்ன பிரகாரம் பார்த்தா நூலே வஸ்திரமானதுன்னா ஒரு தீ பிடிச்சதுன்னா நூலும் அழிஞ்சு போகுது, இந்த ஷர்ட்டு வஸ்திரங்கள் துணி எல்லாம் சேலை வேட்டி எல்லாமே அழிஞ்சு போகுதே சாமி. அப்படின்னா இந்த உலகம் அழியும் போது அந்த இறைவனான பிரம்மமும் அழிஞ்சு போறானா சுவாமி அப்படின்னு கேட்டார். இந்த அஞ்சு பேருக்குத்தான் இந்த உலகம் எப்படி தோன்றுது அப்படிங்கிற உண்மையை சொல்ல தகுதியுடைய மாணவர்கள்னு போட்டு இவங்களுக்கு தான் உண்மையான உலகம் எப்படி தோன்றுச்சுன்னு சொல்ல போறாரு. இந்த உலகம் எப்படி உருவாச்சுன்னா, கயற்றில் இருந்து சர்ப்பம் தோன்றியது போலையப்பா, கட்டையே கள்ளனாக தோன்றியது போலையப்பான்னார். இப்போ மாலை நேரத்தில் ஒரு கயிறு ஒன்று கிடக்குது, முன்னால ஒரு முடிச்சு போட்டு ஒரு கயிறு ஒன்று மாலை நேரத்தில் கிடக்குது, சாயந்தர நேரம்.
Okay.
வெளிச்சம் அல்ல இருட்டும் அல்ல, சாயந்தர நேரம் ஒரு கயிறு அப்படி வளைஞ்சு கிடக்குது ரோட்டில். ஒருத்தன் நடந்து போகிறான், அந்த கயித்தை பார்த்தது பயந்துக்கிறான். ஓ, பாம்பு தான் நிற்கிது போல் இருக்குது, போனால் கொத்திருமுடா அப்படின்னு பயந்து பக்கம் போனவன் டப்புன்னு திரும்பி விழுந்தடிச்சு ஓடி கீழே விழுந்து மண்டையில் காயம் ஆகிப்போச்சு. இப்போ அந்த சர்ப்பம் எப்படி தோன்றுச்சு? இல்லாமலேயே இருப்பது போல் தோன்றுச்சு. உண்மையிலேயே அங்கே சர்ப்பம் இல்லை, இருக்கிறது கயிறு. ஆனால் அது சர்ப்பமா இவனுக்கு தோன்றுனது உண்மை. அவன் பயந்து விழுந்தடிச்சு ஓடுனது உண்மை, மண்டை உடைஞ்சது உண்மை, ரத்தம் வந்தது உண்மை. இல்லாத கயிறே சர்ப்பமாக தோன்றி துக்கத்தை கொடுத்தது உண்மை. உண்மையிலேயே அங்கே இருக்கிறது கயிறு. ஆனால் சர்ப்பமாக தோன்றினது போல பிரம்மத்தில் இருந்து, ஆத்மாவில் இருந்து கற்பனையாக இந்த உலகங்களெல்லாம் தோன்றியதப்பா. அதே ஒரு கட்டை ஒன்று ஒரு அஞ்சு அடிக்கு நிற்கிது. மடியில் நிறைய பணம் வச்சிருக்கிறான். அவன் எடுத்துட்டு போகலான்னு போகும்போது திருடன் போல் இருக்குன்னு நினைத்து பயந்து ஓடுறான். அவனும் விழுகிறான். கட்டையே கள்ளனா தோன்று, திருடனா தோன்றுது. அப்போ உண்மையிலேயே அங்கே யார் இருக்கா? திருடன் இல்லை. ஆனால் பயந்து ஓடுனது உண்மை, துக்கத்தை கொடுத்தது உண்மை. அதை போல இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றுச்சுன்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, இல்லாமலேயே இருப்பது போல் தோன்றி நமக்கு சுகத்தையும் துக்கத்தையும் கொடுக்கிறது. அதனால் இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இல்லாமலேயே இருப்பது போல் தோன்றி நமக்கு துக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற உண்மையை நாம் உணர்ந்துக்கிட்டோம்னா இந்த பிரபஞ்சத்தின் மேலே நமக்கு சத்தியமான ஒரு புத்தி வராது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை திருப்பி திருப்பி கேளுங்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.